Aadhavan Siddhashram மருத்துவர்கள் வருகை. குழந்தையின்மை, உயிரணுக்கள் குறைபாடு, கருப்பை கோளாறுகள், விந்து முந்துதல் மற்றும் பால்வினை நோய்கள் போன்ற பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அண்ணா, வைட்டமின் D அதிகப்படுத்த வீடியோ போடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சின்ன சின்ன கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய நோக்கத்தில் இன்றைய எபிசோட்ஸ் எல்லாமே இருக்கும். ஒரே ட்ரெஸ் தான் போட்டிருப்பேன், ஏன்னா வந்து எல்லாமே மழையில் நனைஞ்சு போச்சு. அது காயறதுக்கு அடுத்த புயல் வந்து முடிஞ்ச பிறகு தான் காயும் போல். ஸோ அதனால் வந்து அண்ணன் டிஷர்ட்லேயே வந்துட்டேன். ஸோ கருத்துகள் வந்து சரியான முறையில் இருக்கும். VITAMIN D என்பது வந்து மிக மிக வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு சத்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ வந்து VITAMIN D குறைபாடு இருக்கிற வந்து கைகால் வலி, உடம்பு அசதி, சோர்வு, டயர்ட்னஸ்ஸு, இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மனம் சார்ந்த பிரச்சனைகள், மன உளைச்சல் எல்லாமே வருவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நிறைய பசங்களுக்கு இருக்கக்கூடிய பயம், பதட்டம், படபடப்பு, இதுக்கெல்லாம் காரணம் எது அப்படின்னு வந்து பார்த்தா VITAMIN D குறைபாடு அப்படின்னு நாம சொல்லலாம். எப்போவுமே வந்து ஏசியிலே இருக்கிறது, லக்ஸுரியாக இருக்கிறது, வெயிலில் அலையாமல் இருக்கிறது, சூரிய குளியல் பண்ணாமல் இருக்கிறது, சூரிய நமஸ்காரம் பண்ணாமல் இருக்கிறது, இது எல்லாமே வந்து VITAMIN D குறைபாடுக்கான காரணங்கள் அப்படின்னு நாம சொல்லலாம். ஸோ வந்து எப்பவுமே வந்து இட்லி தோசை நிறைய எடுத்துக்கிறது, சோறு நிறைய தட்டு நிறையா சாப்பிட்றது, நைட்லேயே வந்து இட்லி தோசை சாப்பிட்றது, 3 வேளையுமே அரிசி உணவுகள் எடுக்கிறது, ஒரு குறிப்பிட்ட உணவுகளை மட்டுமே விடாமல் சுற்றி சுற்றி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, இது எல்லாமே வந்து VITAMIN D குறைபாடுக்கு காரணம் அப்படின்னு நாம சொல்லலாம். விட்டமின் டியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஃபிஷ் எடுத்துக்கலாம், இல்லை ஃபிஷ்ஷிலேருந்து தயாரிக்கக்கூடிய ஃபிஷ் லிவர் ஆயில் எடுத்துக்கலாம், காட் லிவர் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஆயில் எடுத்துக்கலாம். அதிலெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து VITAMIN D வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து சாத்துக்குடி ஜூஸ் எடுக்கிறப்ப ரெகுலராகவே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃப்ரெஷ்ஷாக அதில் வந்து சர்க்கரையே சேர்க்காம வெறும் சாத்துக்குடி அல்லது ஆரஞ்சை வந்து 4லேருந்து 6 பழங்கள் வந்து விடாமல் தொடர்ந்து வந்து ஜூஸ் போட்டு ரெகுலராக சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புக்கு தேவையான VITAMIN D வந்து கிடைக்கும். ஸோ VITAMIN D தான் வந்து எலும்பை உறுதிப்படுத்தக்கூடியது, நரம்பை உறுதிப்படுத்தக்கூடியது, உங்களுடைய மனதை உறுதிப்படுத்தக்கூடியது. ஸோ அந்த டி இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் நிறைய எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா காளானில் வந்து மஷ்ரூம், அதில் VITAMIN D வந்து மிக அதிகமாக உண்டு. ஸோ அதனால் வந்து அதை எடுத்துக்கலாம். பால் சார்ந்த பொருட்களை வந்து தொடர்ந்து எடுக்கிறப்ப அதன் மூலமும் விட்டமின் டியை வந்து பெற முடியும். உலர்ந்த பருப்புகளாக இருக்கக்கூடிய பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, வெள்ளரி விதை, பூசணி விதை, இதெல்லாம் வந்து நீங்கள் விடாமல் தொடர்ந்து சாப்பிட்றப்ப உடம்புக்கு தேவையான விட்டமின் டியை வந்து அதிகப்படுத்திக்க முடியும். அந்த விட்டமின் டி வந்து உங்களுக்கு சஃபிஷியன்ட் லெவலில் தம்பிகளுக்கு இருந்தால் தான் தம்பிகளோட தம்பி வந்து இருக்க முடியும். இல்லை அப்படின்னா தம்பியோட தம்பி இருக்காது, தம்பியே இருக்காது, எம்ப கூட செய்யாது. சரியா? ஸோ அதனால் வந்துட்டு எப்போவுமே வந்து ஒரு ஆண்மை வந்து அதிகமாகணும், ஒரு ஆணுக்கு வந்து விந்தணுக்கள் அதிகமாக உருவாகணும் அப்படின்னா விட்டமின் டியோட பங்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாழைப்பழம் எடுக்கலாம், வாழைக்காயை சாப்பிடலாம். அதுக்காக தான் அண்ணன் வந்து சொல்லுவேன், பச்சை வாழைக்காயை சாப்பிட சொல்லுவேன். ஸோ அந்த பச்சை வாழைக்காயை தோலை எடுத்துட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒவ்வொரு பீஸாக சாப்பிட்றது. ஒவ்வொரு பீஸாக சாப்பிட்டீங்கன்னா அந்த ஒரு பீஸ் வந்து பீஸ் ஆகாது. சரியா? ஆனால் பீஸா சாப்பிட்டேன்னு பீஸ் ஆகிரும். ஸோ அதனால் வந்து 2K kids பீஸா சாப்பிடாத, சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து பீஸா போகாத. ஸோ சில நேரங்களில் வந்து இந்த VITAMIN D வந்து குறைபாடால் வந்து ஆணுறுப்பு சோர்வு ஏற்படும், ஆணுறுப்பு எழுச்சி குறைபாடு ஏற்படும், விந்தணுக்கள் குறைபாடு ஏற்படும். இப்படிலாம் நிறைய வியூ இருக்குது. ஸோ விட்டமின் டின்றது வந்து உடம்பை மட்டும் போஷிக்கிறது இல்லை, ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் எல்லாமே சரியான முறையில் இயங்குறதுக்கும் விட்டமின் டின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றவங்களுக்கு ஒரு சிலருக்கு பயம், பதட்டம், படபடப்பு, மன உளைச்சல், அழுத்தம், டென்ஷனு, டிப்ரெஷன், ஞாபக சக்தி கம்மி, இப்படிலாம் குறைவாக இருக்குன்னா நாங்கள் சொல்கிறது vitamin D, D3, B12 இந்த டெஸ்ட் எடுக்க சொல்லுவோம். அந்த டெஸ்ட்டை பார்த்தோம் அப்படின்னா அது எல்லாமே மிக மிக குறைவாக இருக்கும். ஸோ அந்த குறையை நிவர்த்தி பண்ணக்கூடிய உணவுகளையும் குறையை நிவர்த்தி பண்ணக்கூடிய மருந்துகளையும் கொடுக்குறப்ப மிக எளிமையாக வந்து அவங்கள வந்து நாம் வந்து ரெக்கவரி பண்ண முடியும். ஸோ VITAMIN D சார்ந்த இந்த உணவுகளை விடாமல் தொடர்ந்து சாப்பிடணும். ஃபிஷ்ஷு வந்து அடிக்கடி எடுங்க. அயிரை மீன் ஒரு மீன் சொல்லுவோம். ஒரு கிலோ 2000 ரூபாய் அளவு கூட விற்கக்கூடிய தன்மை உள்ளது அயிரை மீன். குளங்களில் மட்டுமே வரும். இந்த அயிரை மீன் எடுக்கிறப்ப VITAMIN D, விட்டமின் B12 இதெல்லாம் வந்து மிக அதிகமாக வந்து நாம் வந்து உடம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து உற்பத்தி பண்ணிக்க முடியும். ஸோ நல்ல தரமான தேர்ந்தெடுத்த உணவுகளை எடுக்கணும். காராமணி, கொண்டக்கடலை, மொச்சக்கொட்டை போன்ற உணவுகள் விடாமல் தொடர்ந்து எடுக்கிறப்பையும் பச்சை பயிரை வந்து ரெகுலராக எடுக்கிறப்பையும் வந்து விட்டமின் டியை வந்து அதிகப்படுத்திக்க முடியும். ஸோ நிறைய உணவுகள் நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாத்தையும் ரெகுலரைஸ் பண்ணணும். 10 நாளைக்கு ஒரு உணவு, 10 நாளைக்கு ஒரு உணவு, 10 நாளைக்கு ஒரு உணவுன்னு சொல்லி ரெகுலராக எடுக்கணும். பிரதான உணவாக இருக்கிறப்ப வந்து இன்னும் சீக்கிரமாக விட்டமின் டியை வந்து நாம் நம்ம உடம்புக்கு தேவையான அளவை ஏற்றிக்க முடியும். அதன் மூலம் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல் வலுவை பெற முடியும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
Aadhavan Siddhashram private limited. எங்கள் மருந்துகளை ஆன்லைனில் பெற www.drarunchinnaiah.in அல்லது www.amazon.in click பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் மருந்துகளை பெறுங்க. Aadhavan Varmalaya, number 1/27, ground floor, City One Tower, Thiruveedhiyamman Kovil Street, Koyambedu, Chennai 600107, nearby SRS Travels. Phone 04448593187, 8124676667, 8124976667. For appointment. Dr. Arun Chinnaiah Camp. Contact number 86084 00035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.